Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக ஒன்றிணைக்கிறதுல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி எல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தினதாக சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி டீமுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி உண்டாக்கியிருக்கு. எடப்பாடி அணியில் இருக்க நம்மளுக்கு தெரியும் CV Shanmugam, Udhayakumar, Jayakumar, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா KP Munusamy, இவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிருப்திக்கு முக்கியமான காரணம். ஒன்றிணைஞ்சிட்டா எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணியை வந்து உள்ளே கொண்டு வந்துடுவாங்கன்ற பயம். இவங்கெல்லாம் பிஜேபியோட கூட்டணி விரும்பாதவங்க. எடப்பாடி பழனிசாமி கூட பிஜேபி கூட்டணி கூட வைக்க தயாராக தான் இருக்கார். ஆனால் KP Munusamy, அதே மாதிரி இந்த CV Shanmugam, இவங்களால தான் பார்த்திங்கன்னா வைக்க முடியலன்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்துச்சுன்னா இவங்கெல்லாம் வந்து அப்படியே ஒதுங்கிக்குவாங்க. அந்த பதவி எப்படா காலியாகுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா முனுசாமிலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இப்போ SP Velumani பார்த்திங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக கொண்டு வந்தால் ஓபிஎஸ் அதில் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா இருப்பார். ஏன்னா அவர் வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸில் ஈடுபட்டால் தான் இவங்களுக்கு போட்டியாக வருவார். அவருக்கு வந்து இன்னும் MP election ஜெயிச்சிட்டாருன்னா சென்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிடுவார். ஸோ வேலுமணிக்கு இங்கே போட்டியே கிடையாது. ஒன்றும் எடப்பாடி பழனிசாமி தான் போட்டி. அதை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கும் போது வேலுமணி ஓபிஎஸோட இணைய போது மிகப்பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் வேலுமணி பக்கம்தான் பெரும்பான்மை இருக்குன்றாங்க. செங்கோட்டையன் வேறு பார்த்திங்கன்னா அவங்க பக்கம் இருக்கிறனால மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடியோட ஓபிஎஸ் தான் அதிகப்படியான செல்வாக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனாவே எடப்பாடி பழனிசாமி டெய்லி ஆலோசனை பண்ணிகிட்டே இருக்காராம். வீட்டில் உட்காந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஜோசியத்தை நம்பி ஜோசியம் பார்த்துட்டு இருக்காராம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.